அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். காமத்துப்பாலை களிப்புற தந்த வள்ளுவ பெருந்தகையினுடைய கற்பியல் என்ற நெறியில் 125வது அதிகாரம் நெஞ்சோடு கிளத்தல். அதாவது நெஞ்சத்தோடு பேசுகிறாள். இதுவரை கண்ணிற்கு சொன்னால் தன்னுடைய கண்களோடு பேசினால், இப்பொழுது நெஞ்சத்தோடு பேசுகிறாள். அவளுடைய நெஞ்சத்தினுடைய நினைவுகளை அவள் எவ்வாறு பகிர்ந்து கொள்கிறாள் என்பதை பார்ப்போம். நினைத்தொன்று சொல்லாயே நெஞ்சே, எனைத்தொன்றும் எவ்வ நோய் தீர்க்கும் மருந்து. நெஞ்சமே, இன்ப துன்பம் தரும் நோயினை தீர்க்கும் மருந்து ஏதாயினும் ஒன்றை நினைத்து பார்த்து எனக்கு நீயாயினும் சொல்ல மாட்டாயோ? காதல் அவரில ராக நீ நோவது பேதையை வாழிய நெஞ்சு. நெஞ்சமே, அவர்தாம் நம்மிடம் காதல் இல்லாதவராக இருக்கவும் நீ மட்டும் அவரையே எப்போதும் நினைந்து நினைந்து வருவது பேதமை ஆகும். இருந்துள்ளி என்பரில் நெஞ்சே பரிந்துள்ளல் பைதல் நோய் செய்தார் கண்ணில். நெஞ்சமே, என்னுடன் இருந்தும் அவரையே நினைத்து வருந்துவது ஏன்? இந்த துன்ப நோயை செய்தவரிடம் நம்மேல் அன்புற்று நினைக்கும் தன்மையே இல்லையே. கண்ணும் குலச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர்காணலுற்று. நெஞ்சமே, நீ அவரிடம் போகும்போது இக்கண்களையும் அழைத்து போவாயாக. அவரை காண வேண்டும் என்று இவை என்னை பிடுங்கி தின்கின்றன. சென்றான் எனக்கை விடலுண்டு நெஞ்சேயாம் உற்றால் உறாதவர். நெஞ்சமே, நாம் விரும்பி நாடினாலும் நம்மை நாடாத அவர் நம்மை வெறுத்து விட்டார் என்று நினைத்து அவரை கைவிட நம்மால் முடியுமோ? கலந்துணர் காதலர் கண்டால் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்து என் நெஞ்சு. என் நெஞ்சமே, வாடிய போது ஊடல் உணர்த்தி கூடுகின்றவரான காதலரை கண்டால் நீ பிணங்கி உணரமாட்டாய். பொய்யான சினம் கொண்டுதான் காய்கின்றாய். காமமும் விடுவொன்றே நான் விடு நெஞ்சே யானோ பொறேனில் விரண்டு. நல்ல நெஞ்சமே, ஒன்று காமத்தை விட்டுவிடு அல்லது நாணத்தை விட்டுவிடு. இரண்டையும் சேர்த்து பொறுத்து கொண்டிருக்க என்னால் முடியாது.
பரிந்தவர் நல்காரென்று ஏங்கி பிரிந்தவர் பின் செய்வாய் பேதை என் நெஞ்சு. என் நெஞ்சமே, நம் துன்பத்தை நினைத்து இறங்கி வந்து அவர் அன்பு செய்யவில்லை என்று ஏங்கி பிரிந்த காதலரின் பின்னாக செல்கின்றாயே, நீ பேதமை உடையை. உள்ளத்தார் காதலராக உள்ளி நீ யாருள்ள சேர் என் நெஞ்சு. என் நெஞ்சமே, காதலர் நம் உள்ளத்துள்ளேயே இருப்பவராகும், நீதான் அவரை நினைத்து யாரிடத்தில் போய் தேடிச் செல்கின்றாயோ? துண்ணா துறந்தாரை நெஞ்சத்து உடையமோ இன்னும் இழத்தும் கவின். நம்மோடு சேர்ந்திருக்காமல் பிரிந்து சென்றவரை நம் நெஞ்சிலேயே உடையவராய் நாம் இருக்கும்போது இன்னும் நாம் அழகிழந்து வருகின்றோமே. அதாவது இதுவரை கண்களை குறை சொன்ன அந்த நாயகியானவள் இப்பொழுது நெஞ்சத்தை குறை சொல்கிறாள். அப்படி என்றால் இந்த நெஞ்சானது இதுவரை கண்ணை சொன்னவ, நெஞ்சமே அவர் உன்னுடைய மனதுக்குள்ளேயே இருக்கின்றார், ஆனால் நீ இன்னும் அவரை காண வேண்டும் என்று ஏன் ஏங்குகின்றாய்? இந்த கண்கள் இருக்கிறதே, அது அவரை தேடி தேடி அலைகின்றது, பழைய காட்சிகளையே நினைக்கிறது. நீ அவரை நாடி சென்றால் இந்த கண்களையும் அழைத்து சென்று விடு. இந்த கண்கள் என்னை படாத பாடு படுத்துகிறது. அப்படி அழகாக அவள் தன்னுடைய நிலையை வர்ணிக்கிறாள். நெஞ்சத்திலே நீ நேற்று வந்தாய், நேற்று முதல் ஓர் நினைவு தந்தாய், நினைவு தராமல் நீ இருந்தால் கனவுலகில் நான் வாழ்ந்திருப்பேன். நெஞ்சத்திலே நீ நேற்று வந்தாய், நேற்று முதல் ஓர் நினைவு தந்தாய். நூலுடை மேலொரு மேகலை ஆட, மாலை கனிகள் ஆசையில் வாட, ஏழ பூங்குழல் இன்னிசை பாட, எண்ணம் யாவும் எங்கோ ஓட, காலையில் உறங்கி மாலையில் எழுந்தால் கண்களிரண்டில் நிம்மதியேது, நிம்மதியேது, நிம்மதியேது. நெஞ்சத்திலே நீ நேற்று வந்தாய், நேற்று முதல் ஓர் நினைவு தந்தாய்.
காவிரி ஆரென நீர் விளையாட, கன்னி மலர்கள் தேன்மழையாக, பாதி விழிகள் காதலில் மூட, பாலினில் விழுந்த பழம் போல் ஆட, நீ தர வேண்டும் நான் பெற வேண்டும், நிலவினில் ஆடும் நிம்மதி வேண்டும், நிம்மதி வேண்டும். நெஞ்சத்திலே நீ நேற்று வந்தாய், நேற்று முதல் ஓர் நினைவு தந்தாய். இருக்கு. இப்படி நினைக்கக்கூடிய அந்த நாயகியுடைய நெஞ்சமானது அவனுடைய நினைவுகளை மறப்பதே இல்லை. இந்த காதலனுடைய நினைவுகள், பிரிந்து சென்றவர் வருவாரோ, அவர் வருவாரோ வருவாரோ என்று நினைத்து அந்த பிரிவு துயரிலே அவருடைய நெஞ்சம் மறப்பதில்லை. நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழப்பதில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன், என் கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. நெஞ்சம் மறப்பதில்லை. ஒரு மடமாது உருகுகின்றாளே உனக்கா புரியவில்லை. ஒரு மடமாது உருகுகின்றாளே உனக்கா புரியவில்லை. இது சோதனையா நெஞ்சின் வேதனையா, உன் துணையேன் கிடைக்கவில்லை, உன் துணையேன் கிடைக்கவில்லை. நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழப்பதில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன், என் கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. ஒரு பொழுதேனும் உன்னுடனே நான் உயிரால் இணைந்திருப்பேன். அதை இறப்பினும் மறுபிறப்பினும் நானே என்றும் நினைத்திருப்பேன், நான் என்றும் நினைத்திருப்பேன்.
நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழப்பதில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன், என் கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. இவ்வாறு தன்னுடைய நெஞ்சத்தை நோக்கி நாயகியானவள் தன்னுடைய காதலனுடைய பிரிவை ஆற்றுவதாக திரைப்பட பாடல்களில் நாம் காண்கிறோம் என்பதை கூறி, கண்களுக்கு தூது விட்ட அந்த காரிகை இப்பொழுது நெஞ்சை நோக்கி தன்னுடைய நெஞ்சை தனக்குள்ளேயே தன்னுடைய மனதளவில் பேசிக்கொள்கிறாள் என்பதை காண்கிறோம். அதோடு நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி, ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலோரெம்பாவாய். நற்றைக்கும் ஏழையல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.